ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம். நம்மாத்து பெரியவா அன்பர்களுக்கு அடியேன் அநேக நமஸ்காரம். ஸ்ரீ மகா பெரியவா சாக்ஷாத் வைத்தியநாதீஸ்வரர். லோகத்தில் இருக்கிற மருத்துவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய மருத்துவர் நம்மளுடைய மகா பெரியவா. நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழறதுக்கு நாராயணியத்தில் கொடுக்கப்பட்டிருக்க அஸ்மின் பராத்மன்ற ஸ்லோகத்தை தினமும் பாராயணம் பண்ணா வியாதி இல்லாமல் வாழலாம் நம்மளுக்கு சொல்லி கொடுத்தவர் மகா பெரியவா. தன்னுடைய அத்தியந்த பக்தர் ஒருத்தருக்கு பெரியவா ரொம்ப பெரிய அனுகிரகம் பண்ணியிருக்கா. பெரியவாளுக்கு கீமோதெரபி செய்ய தெரியாமல் இருக்கலாம், ஆனா அனுகிரக தெரப்பி செய்ய தெரியுமே. அவருடைய ட்ரீட்மெண்ட் அமுதமயமானது அப்படின்றது அடியார்களுக்கெல்லாம் தெரியும். என்ன புதுசா ஏதோ ஒரு அனுகிரகம்னு யோசிக்கிறேளா? இது மகா பாக்கியமான ஒரு அனுகிரகம். இது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி Namba Aathu Periyava சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கோ. பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி லிங்க் ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கோ. பெரியவாளோட அனுகிரகம் பெற்ற அந்த பக்தர் யாருன்னு இப்போ தெரிஞ்சுக்கலாமா? பண்டரிபூர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஸ்ரீ மகா பெரியவா சாதுர்மாசி விரதம் அனுஷ்டிச்சுட்டு இருந்தா. பம்பாய் அனந்தராமன் அப்படின்னு ஒருத்தர் பெரியவாளோட மிகப்பெரிய பக்தர், அத்தியந்த பக்தர். அவர் ஒரு நாள் பெரியவாளை தரிசனம் பண்றதுக்கு ரொம்ப கவலையான ஒரு முகத்தோட வேதனையான மனசோட வந்திருந்தார். அப்போ பெரியவாளுக்கு தரிசனம் பண்ணி வைக்க அந்த ஒரு கைங்கரியத்தை பண்ணிட்டு இருந்தார் சதாரா ஜெகதீஷ் பட். அவர் அனந்தராமனை கூப்பிட்டு விசாரிக்க ஆரம்பிச்சா. பெரியவா பக்தர்களுக்கும் தரிசனம் கொடுத்துட்டு இருந்தா. அதற்கிடையில ஜெகதீஷ் பட்டை கூப்பிட்டு, அவனிடம் நீ ஒன்றும் விசாரிக்க வேண்டாம், அவன்கிட்ட எதுவும் கேட்காத அப்படின்னு சொல்லி அனந்தராமன் கிட்ட சைகை காமிச்சு அப்படியே உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு மற்ற பக்தர்களுக்கெல்லாம் தரிசனம் கொடுத்துட்டு இருந்தா மகா பெரியவா. சுமார் ஒரு மணி நேரம் போச்சு. அதுக்கப்புறம் அனந்தராமனை பார்த்து பெரியவா சொன்னா, உன் மனைவிக்கு அந்த விஷ சிகிச்சையெல்லாம் வேண்டாம், நீ அதை நிறுத்திடு அப்படின்னு மட்டும் சொன்னான். இந்த ஒரு வார்த்தை, இந்த ஒரு அனுமதி அனந்தராமனுக்கு ரொம்பவே தேவையா இருந்தது. இந்த ஒரு உத்தரவுக்காக தான் அவர் காத்துட்டு இருந்த மாதிரி இருந்தது. பெரியவாளை தரிசனம் பண்ணிட்டு சந்நிதியை விட்டு வெளியே வந்தார்.
அவர் வெளியே வந்ததும் அங்க இருந்த பெரியவாளுக்கு கைங்கரியம் பண்றவாள்லாம் அனந்தராமனை விசாரிக்க ஆரம்பிச்சா. எதுக்காக பெரியவா இப்படி சொன்னா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சா. அனந்தராமன் தொடர்ந்து சொன்னார், என் மனைவிக்கு கேன்சர் ஆபரேஷன் ஆகி ஒரு வாரம் ஆறுது, கீமோதெரப்பி கொடுத்துட்டு இருக்கா. ஆனா வியாதியை விட இந்த சிகிச்சை ரொம்ப பொறுக்க முடியாத அளவுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு அனந்தராமன் தன்னோட கவலையை ஷேர் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் மகா பெரியவாளோட உத்தரவுப்படி மனைவியை அழிச்சுண்டு மருத்துவமனைக்கு போய் டாக்டர்கிட்ட இந்த கீமோதெரப்பி ட்ரீட்மெண்ட்லாம் என் மனைவிக்கு வேண்டாம், பெரியவா உத்தரவு கொடுத்துட்டா, இனிமே இந்த ட்ரீட்மெண்ட் வேண்டாம் அப்படின்னு சொன்னார். கீமோதெரப்பி கொடுக்கலன்னா நோயாளி ஒரு வாரம் கூட உயிரோட இருக்க மாட்டான்னு டாக்டர்லாம் சொன்னான். அனந்தராமனோட மனைவி ரொம்ப வைராக்கியமா பெரியவா சொன்ன வார்த்தையை அப்படியே கடைபிடிச்சா. என் உயிரே போனாலும் சரி, நான் இந்த லோகத்தை விட்டு போனாலும் சரி, பெரியவா உத்தரவுப்படிதான் நடப்பேன், எனக்கு கீமோதெரப்பி வேண்டான்னு தீர்மானமா சொல்லிட்டா அனந்தராமனுடைய மனைவி. இதுல விசேஷம் என்ன தெரியுமா? கீமோதெரப்பி நிறுத்தினதுக்கு அப்புறமும் பல காலங்கள் உடல்நிலையில ஒரு தொந்தரவும் இல்லாம ரொம்ப ஆரோக்கியமா இருந்தார் அனந்தராமனுடைய மனைவி. பெரியவாளுக்கு கீமோதெரப்பி செய்ய தெரியாமல் இருக்கலாம், ஆனா அனுகிரக தெரப்பி செய்ய தெரியுமே. ஆரம்பத்துல சொன்ன வார்த்தைக்கு அர்த்தம் இதுதான். அவருடைய ட்ரீட்மெண்ட் அமுதமயமானதுன்னு அடியார்களுக்கு மட்டும் இல்லை, இப்ப நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிடுது. பெரியவா வைத்தீஸ்வரன் தானே. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.